ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
கோவையைச் சேர்ந்த கார்த்திகேயன் அவரது மகனுடன் Tirupati ஏழுமலையான் கோவிலுக்கு வந்தார். இதேபோல் கர்நாடகாவின் பல்லாரியைச் சேர்ந்த கோவிந்தராஜன் குடும்பத்தினர் பதிமூன்று பேரும் திருமலைக்கு வந்திருந்தனர். இரண்டு குடும்பத்தினரும் திருமலையில் அறைகள் ஒதுக்கீடு செய்யும் சிஆர்ஓ ஆபீஸ் அருகே காத்திருந்தனர். அப்போது கோவிந்தராஜன் குடும்பத்தினர் தாங்கள் கொண்டு வந்திருந்த பை அருகே கார்த்திகேயனின் ஏழு வயது மகன் இருந்ததால் சிறுவனை இழுத்து விட்டுள்ளனர். இதனால் கோபமடைந்த கார்த்திகேயன், என்னிடம் சொல்லியிருந்தால் எனது மகனை நான் தள்ளி உட்கார சொல்லியிருப்பேன், நீங்கள் ஏன் தள்ளிவிட்டீர்கள் என கேட்டுள்ளார். இரு தரப்புக்குமிடையே ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றிய நிலையில் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். கார்த்திகேயன் அடித்ததில் கோவிந்தராஜன் தரப்பினர் பலருக்கு ரத்தம் கொட்டியது. உடனடியாக அங்கு வந்த தேவஸ்தான விஜிலன்ஸ் மற்றும் போலீசார் காயமடைந்தவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கார்த்திகேயன் மற்றும் கோவிந்தராஜன் குடும்பத்தினரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரிக்கின்றனர். இரண்டு பக்தர்கள் குடும்பத்தினர் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொண்டதால் சிஆர்ஓ அலுவலகம் அருகே அறைகள் வாங்க வந்த பக்தர்கள் கடும் அதிர்ச்சியடைந்தனர்.